யார் இந்த CP Radhakrishnan? 1957ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி திருப்பூரில் பிறந்தவர் CP Radhakrishnan. தனது 16வது வயதிலேயே அரசியலுக்கு வந்துவிட்டார். RSS, Jana Sangh ஆகியவற்றில் இணைந்து பணியாற்றினார். எமர்ஜென்சி காலகட்டத்தின் போது மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்தினார். முதலில் ஜனதா கட்சியில் இருந்த இவர் பின்னர் பாஜகவில் இணைந்தார். 1990 முதல் 1995 வரை, 2001 முதல் 2006 வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவராக பதவி வகித்தார். பாஜகவில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து படிப்படியாக மேலே வந்தார் CP Radhakrishnan. 1998, 1999 ஆகிய மக்களவை தேர்தல்களில் கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பியானார். 2014இல் திமுக, அதிமுக என இருபெரும் திராவிட கட்சிகளின் துணையின்றி தனித்து போட்டியிட்டு 3.8 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று அசத்தினார் CP Radhakrishnan. 2014ஆம் ஆண்டு பிரதமர் modi தலைமையில் பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு CP ராதாகிருஷ்ணனுக்கு தேசிய வாரிய தலைவராக பதவி வழங்கப்பட்டது. பாஜக தேசிய செயலாளர், தேசிய நிர்வாக குழு உறுப்பினர், கேரள மாநில பாஜக பொறுப்பாளர் உள்ளிட்ட பதவிகளை வகித்துள்ளார். இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டார் CP Radhakrishnan. Puducherry துணைநிலை ஆளுநர் மற்றும் தெலுங்கானா ஆளுநர் பதவியில் இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக தனது பதவியை ராஜினாமா செய்த போது தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கூடுதல் பொறுப்பு ஜார்க்கண்ட் ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக மாற்றப்பட்டார் CP Radhakrishnan. இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதியாக இருந்தவர் ஜெகதீப் தன்கர். அண்மையில் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தின் தொடக்க நாளில் திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் துணை ஜனாதிபதி பதவிக்கான தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி பதவிக்கு CP Radhakrishnan வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பாஜக கூட்டணிக்கு பெரும்பான்மை வாக்குகள் உள்ளதால் CP Radhakrishnan அடுத்த துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுவார் என தெரிகிறது.